மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வந்து பொன்னான வாரமாக இருக்கும்னு சொல்லி தாராளமாக சொல்லலாம். ராசியில் சுக்கிரன் இருக்கார், அதனால சுக்கிரன் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும்ன்றது நம்ம கடந்த வாரத்தில் கூட சொல்லியிருந்தோம். அந்த சுக்கிரன் ராசியில் இருக்கிறதோடு குரு பார்வையும் பெறுகிறாரு. அதோடு இப்போ பார்க்கும்போது பதினோராம் இடத்துல புதன் தொடர்ந்து இருக்காரு, அதுவும் நல்ல பலனை ஏற்படுத்தும். சூரியன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல வர்றார். அதாவது சூரியன்னு சொல்லக்கூடிய வந்து அஷ்டமாதிபதி, அவர் பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்து மறையிறது நல்லதுன்னு மேலோட்டமாக சொல்லிடலாம். ஆனால் சூரிய சந்திரால பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடியவர்கள் தான். இவர்களுக்கு ஒரே வீடு மட்டும்தான் இருக்கின்றது. சூரியன் சந்திரன் எந்த ஒரு லக்னக்காரர்களுக்கும் ராசிக்காரர்களுக்கும் முழுமையாக கெடவே கூடாது, முழுமையாக மறையக்கூடாது, மறையவும் மறையாது. அப்படி சூரியன் பன்னிரெண்டுல இருக்கிறதுனால உங்களுடைய வேலையை நீங்க அதிகம் செய்ய வேண்டியது இருக்கலாம். உயர் அதிகாரிக்கு கட்டுப்பட்டு பயந்து கொண்டு வேலையை செய்ய வேண்டியது இருக்கலாம். நீங்க வழக்கமா வந்து பயம் இல்லாத நபராக இருந்தா இப்போ கொஞ்சம் பயம் அல்லது ஒரு பதட்டம் உங்களுக்கு இருக்கலாம். உங்கள் மீதோ நம்ம சரியா பர்ஃபார்ம் பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டோ, அல்லது நம்முடைய வேலையை நம்முடைய உயர் அதிகாரி ஏற்றுக்கொள்வாரா, ஆசிரியர் வந்து நம்ம நல்ல தேர்வு எழுதியிருந்தாலும் கூட நல்ல மனநிலையிலிருந்து மதிப்பெண் போடுவாரா அப்படின்ட்டுலாம் கூட உங்களுக்கு பயம் வரலாம். அப்படியான ஒரு பயம் இருக்கும். பக்தியில கூட பயபக்தின்னு சொல்லி சேர்த்து சொல்லுவாங்க. அப்படி உங்களுடைய வேலைகளில் நீங்க வந்துட்டு ஒரு பயபக்தியோடு, அதாவது கடமை உணர்வோடு இருந்தீங்கன்னு சொன்னா இந்த வாரம் சாதகமாகத்தான் இருக்கும்.